யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த ஜெயகரன் மற்றும் டனிகா தம்பதியின் மூன்று வயது மகளான தஸ்விகா என்பவர் ஆயிரத்தி ஐநூறு ஆங்கில சொற்களுக்கான தமிழ் மொழிபெயர்ப்பை செய்து உலக சாதனையை படைக்க இருக்கின்றார். குறிப்பாக சோழன் உலக சாதனை புத்தகத்தில் தன்னுடைய பெயரை இடம்பெற வைக்கும் முகமாக இன்றைய தினம் உலக சாதனை ஒன்றை நிகழ்த்த இருக்கின்றார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் இந்த நிகழ்வானது இடம்பெற இருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
திரு துரை பிரணவச்செல்வன் அவர்களையும் மாலை அணிவித்து இன்முகத்தோடு இங்கே வரவேற்பதிலே பெருமிதமடைகின்றோம். விருந்து தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக அதனைத் தொடர்ந்து.
சாவகச்சேரியைச் சேர்ந்த மூன்று வயது குழந்தையான தசிகாவினுடைய ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கான ஆங்கில சொற்களை கூறுகின்ற உலக சாதனை நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மொழிபெயர்ப்பு கற்கைகள் துறை தலைவர் கலாநிதி கண்ணதாசனும், சிறப்பு விருந்தினராக தென்மராட்சி கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி அபிராமியும் கலந்து கொண்டனர்.
இன்றைய நிகழ்வின் கதாநாயகியாக.
மூன்று வயது நிரம்பிய குறித்த தஸ்விகா என்ற குழந்தையானது தற்போது ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கான ஆங்கில மொழிபெயர்ப்பை சொல்ல இருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
காகம், வாத்து, அன்னம், தேவாலயம், எலி, நாய், பூனை, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, தேன்சிட்டு, பன்றி, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம்,
R E E E P D R U K L E R N S K R D
ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குமளி, வெண்ணெய்ப்பழம், வெங்காயம், கீரை, காளான், போஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, அட்டை, கரப்பன், எறும்பு, சிலந்தி, சிற்பி, சுறா, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தலை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, கசகசா, அகில்மரம், பனைமரம், மகன், மகள், அப்பா, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, இதெடுங்க, புலி, ஓடு, மன்னிப்பு, திற, மூடு, விளையாடு, வெட்டு, பிடி, எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், கன்னி, நாய்வரி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, பூட்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, வட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, கணனி, கழுவு, கற்பி, இன்று, நாளை, நேற்று, போர்வை, பொறிவண்டு, உமிழ்நீர், பகலிரவு, காதலன், நீரொலி, திருவூர்தி, சோழன், வெண்பூசணி, குமட்டல், மயக்கம், ஏப்பம், கசகசா, வா, போ, வேகம், முடியும், கண்மணி, நில், தொடர்பு, ஆற்றல், பரீட்சை, கால்வீடு, விரதம், தரகர், சிட்டுக்குருவி, எழுத்தாளர், பால்காரன், விக்கல், வௌவால், கழுதை, ஆந்தை,
M N L S D D D E L R R R R F R I N S N N R S R S L R R R S S Puma R S Bus Order Bed Shirt Skin Sister Nurse Nurse Ninety Nine Ten Nine கிட்ட பிடிங்க. ஆமாம், திரும்ப திரும்ப. ஆ ஆமாம், பெருசா பெருசாக சொல்லுங்க. Good good good.
பருந்து, அன்னம், கிவிப்பறவை, டோடோ பறவை, விளையாடு, கரடி, புலி, சிறுத்தை, கீரி, முயல், புனுகுப்பூனை, முள்ளம்பன்றி, குரங்கு, யானை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம், நெல்லிக்காய், ஓ, சரி, இந்த ரஸ்பெரி பழம், கக்கரிக்காய், கக்கரிக்காய், முள்ளங்கி, பூசணிக்காய், ம மண் மண்புழு, உண்ணி, வண்டு, சிலந்தி, கண், புருவம், வானம்பாடி, நெற்றி, குரல்வளை, சடை எருது, வாழை மரம், வாழை மரம், கொய்யா மரம், மேற்கூரை, புகைப்போக்கி, கோதுமை, இலவங்கம்.
இவ்வளோ முடியுது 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 சொல்லுங்க. ஐஸ்கிரீம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே. முடி முடியுது முடியுது.
ஓகேவா?
என்ன கிட்ட கொஞ்சம் இன்னும் சொல்லுமா கொஞ்சம். முடியுது முடியுது. இவ்வளோ இந்த இவ்வளோ அந்த இவ்வளோ அந்த இங்கே இவ்வளோ தானா? ரைட் முடியுது. இல்லை வாங்க முடியுது.
இலவங்கம், வாற்கோதுமை, மலை, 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 நெருப்பு, அக்கா, அண்ணா, விரோதி, எதிரி, பள்ளிவாசல், தோட்டம், அரண்மனை, உணவு விடுதி, தங்கு விடுதி, என்ன, எப்படி, சந்தோஷம், கவலை, குழம்பு, பழச்சாறு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, கப்பல், நீளம், காணுமா?
பெருசா பெரு பெருசா சொல்லுங்க. பெருசா பெருசா. முடியுது முடியுது. ஆ மலை மலை ம மலை. ம் ஓகே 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 ஓகே.
நீளம், பயணப்படகு, உலாப்படகு, பாய்மரப்படகு, ஏவுகணை, மாட்டு வண்டி, தானியங்கி, விலா எலும்பு, காதலன், சமையலறை, கோடைகாலம், இலையுதிர்காலம், உயிரியல் பூங்கா.
நீளம். ஓகே.
இஞ்சி இஞ்சி thank you சொல்லு.
ஆமாம், thank you சொல்லுங்க thank you சொல்லுங்க.
அங்க அங்க அக்கா வந்திருக்கிறா. அங்க சார் கூப்பிடுறாரு, அக்கா நிக்க.
இங்கே இங்கே தாங்க கை.
புத்தக நிறுவனத்தினுடைய கௌரவப்படுத்திய பெருமைக்குரியவர்களினாலே இப்பொழுது நான்
சோழன் உலக சாதனை படைத்த குழந்தை தஸ்விகாவுக்கு சான்றிதழ், நினைவு கேடயம், அடையாள அட்டை, தங்கப்பதக்கம் என்பன வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அவர் இந்த சிறிய வயதிலே கொண்டிருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு திறனை ஊக்கப்படுத்தும் விதமாக சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சார்பாக மழலை மொழி வித்தகர் என்ற பட்டமும் குறித்த குழந்தைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உலகறிய செய்ய வேண்டியது ஊடகவியலாளர்களுடைய ஊடகவியலாளர்களாகிய உங்களுடைய கடமையாகும். இந்த பிள்ளையை நீங்கள் ஊடக.
இன்றைய நிகழ்விலே முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு க கண்ணதாசன் அவர்கள், தலைவர் மொழி சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மராட்சி கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி மதித்து அமர்ந்திருக்கின்றார்கள். தலைவரும் சோழன் உலக சாதனையாளருமாக இணைந்து மழலை கௌரவம் வழங்கப்படுகின்றது. தன்னுடைய எதிர்காலத்தை ஒரு சிறந்த ஒரு மேதையாக தென்மராட்சிக்கு மிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை விழா குழு சார்பாக விழாவினை ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்வது என்பது அசாத்திய திறமை. அதனை இன்றைய இந்த
குறித்த ஈழத்து சிறுமியானவர் இன்றைய தினம் தன்னுடைய பிறந்த தினத்திலே இந்த சாதனையை படைத்திருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக தமிழ் மொழியிலே பல்வேறு சாதனைகளை படைத்து தொடர்ந்து கின்னஸ் புத்தகத்திலே அவருடைய பேர் இடம்பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே, அம்மா ஒரு காசு அம்மா அம்மா.